இதனால் தான் எங்களுக்கு ஹதீஸிலே மார்க்கத்திலே அடுத்தவனுக்கு நோவினை ஏற்படக்கூடிய செயல்கள் எவைகள் எல்லாம் இருக்கிறதோ அது வெளிப்பார்வையிலே சிறியதாக தெரிந்தாலும் அதற்கு தண்டனை பயங்கரமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்தவனை பற்றி புறம் பேசாதே என்று குர்ஆன் தடுக்கிறது, ஹதீஸ் தடுக்கிறது, பயங்கரமான தண்டனைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன்? ஒருவரை பற்றி அவர் இல்லாத நேரத்திலே அவருடைய குறையை அல்லது அவரை பற்றியுள்ள அவர் கேள்விப்பட்டால் கவலைப்படுவார் என்ற செய்திகளை பேசி, அவர் உங்களை பற்றி என்னை பற்றி இந்த இடத்திலே இவர் இப்படி பேசியிருக்கிறார், அவர் அப்படி பேசியிருக்க கூடாதே என்று அந்த மனதுக்கு வரக்கூடிய வருத்தம் இருக்கிறது, அந்த வேதனை இருக்கிறது. இது அல்லாஹ்வுக்கு விருப்பம் இல்லை. என்னின் மூலம் என்னுடைய ஒரு செயல் வார்த்தையின் மூலம் பிறருக்கு அணுவளவும் ஒரு மனதுக்கு வருத்தம், உடம்புக்கு கஷ்டம் ஏற்படுவது இது அல்லாஹ்வுக்கு அறவே விருப்பம் இல்லாத ஒன்று. மனதை சந்தோஷப்படுத்தும் பொழுது, மனதிலே உள்ள கவலையை நீக்கும் பொழுது எப்படி அல்லாஹ் சந்தோஷப்படுகிறானோ அதே மனதை நோவிக்கும் பொழுது, அந்த உள்ளத்தில் ஒரு கவலையை உண்டாக்கும் பொழுது அல்லாஹ் அவன் மீது வெறுப்படைகிறான். இதனால் தான் ஹதீஸிலே வருகிறது, ஒருவரை பற்றி பிழையான சில கருத்துகள் பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஒருவருடைய மானம் போகக்கூடிய விடயம் சமூக வலைதளங்களிலே பரத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது, நாலு பேரிடத்திலே பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அவர் மனிதன் என்ற அடிப்படையில் அந்த தவறை செய்திருக்கலாம், அந்த பாவத்தை செய்திருக்கலாம், அந்த பிழையை செய்திருக்கலாம். ஆனாலும் ஒருவர் யோசிக்கிறார், என்ன இருந்தால் இவர் ஒரு கண்ணியமான மனிதரே, இவருக்கு ஒரு மனைவி இருக்கிறாரே, இவருக்கு பிள்ளைகள் இருக்கிறார்களே, இவர்கள் ஒரு கண்ணியமான குடும்பத்திலே கண்ணியமானவர்கள் இருக்கிறார்களே, இவருடைய மானத்தை இப்படி போகவிடக் கூடாது, இவருடைய மரியாதையை பாதுகாக்க வேண்டும் என்பதற்கு அவருடைய நலவுகளை பேசி அல்லது அந்த விடயத்தை பரத்த விடாமல் தடுப்பதற்கு முயற்சி செய்கிறார். இவருக்கு அல்லாஹ் என்ன நன்மை வழங்குகிறான்? ஹதீஸிலே வருகிறது, மன் ரத்த அன் இறுதி அஹீஹில் முஸ்லிம் ரத்தல்லாஹு வஜ்ஹஹு அனின் நார் அவ் கமா கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒருவருடைய மானம் மரியாதையை பாதுகாப்பதற்கு ஒருவர் முயற்சி செய்தார், ஒருவர் அதற்காக வேண்டி தன்னுடைய வார்த்தைகளின் மூலம் அந்த மானம் மரியாதையை பாதுகாப்பதற்கு முயற்சி செய்தார். அல்லாஹ்வுக்கு வரக்கூடிய சந்தோஷத்திலே அவரை நரகத்தை விட்டும் அல்லாஹ் பாதுகாத்துவேன். ஒருவரிலே உள்ள குறையை ஒருவர் மறைப்பதற்கு முயற்சி செய்கிறார், அல்லாஹ்வுக்கு வரக்கூடிய சந்தோஷத்திலே அவன் இவ்வளவு பெரிய தவறையும் செய்திருக்கலாம், அது ஜினாவாக இருக்கலாம் அல்லது ஒரு பெரும் பாவமாக இருக்கலாம். தவறை யாரிடத்திலே சொன்னால் அந்த தவறை திருத்துவார்களோ அவர்களிடத்திலே சொல்லலாம். மகனுடைய தவறை தந்தையிடத்திலே சொல்லலாம், தாயிடத்திலே சொல்லலாம், பொறுப்புதாரிகளிடத்திலே சொல்லலாம். ஊரிலே ஒருவர் தவறு செய்கிறாரா, நம்பிக்கையால் நிர்வாகியிடம் சொல்லலாம் அவரை திருத்துவதற்கு, அல்லது அவரிலிருந்து ஊரை ஊரை பாதுகாப்பதற்கு. அதனை பகிரங்கப்படுத்தி அவரை கேவலப்படுத்துவதற்கு அனுமதி கிடையாது. அவன் பெரும் பாவம் செய்திருக்கலாம், என்ன பாவத்தில் ஈடுபட்டிருக்கலாம், அவனுடைய அந்த பாவத்தை சொல்லி இரண்டாவது ஒரு நபரிடத்திலே அவனுடைய மானத்தை போக்குவது, அல்லாஹ் மறைத்த அந்த குறையை வெளியிலே கொண்டு வருவது அல்லாஹ்வுக்கு மிகவும் வெறுப்பான பாவம். இதனால் தான் ஹதீஸிலே வருகிறது, ஒருவர் ஒருவருடைய குறையை மறைத்தால் அல்லாஹ்வுக்கு வரக்கூடிய சந்தோஷத்திலே சத்தரல்லாஹு அலைஹி ஃபித் துன்யா வல் ஆகிரா, உலகத்திலும் மறுமையிலும் அல்லாஹ் அவருடைய குறையை மறைப்பான். யார் அம்பலப்படுத்துவானோ அவன் வீட்டுக்குள் இருந்தாலும் அல்லாஹ் அவனை கேவலப்படுத்துவான். இன்னும் ஒருவருடைய பிழையை, இன்னும் ஒருவருடைய பாவத்தை, இன்னும் ஒருவருடைய குறையை எனக்கு என்னுடைய மனைவியிடத்திலும் பேசுவதற்கு மார்க்கத்திலே அனுமதி கிடையாது.
அது யாரு செய்தார், எவர் செய்தார், எங்கு செய்தார், துருவி ஆராய்வதை அல்லாஹ் விரும்ப மாட்டான். அல்லாமா இப்னு குதாமா ஹம்பலி ரஹிமஹுல்லா தன்னுடைய கிதாபு தவ்வாபீன் என்ற கிதாபில் எழுதுகிறார்கள், ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலே பயங்கரமான ஒரு வறட்சி ஏற்பட்டது. பல நாட்கள் மழை இல்லை. மக்கள் மூசா அலைஹிஸ்ஸலாமிடம் வந்து முறையிட்டார், மழை இல்லாமல் இருக்கிறது, துஆ செய்யுங்கள். எல்லோரையும் அழைத்து துஆ செய்கிறார். மழை பொழியவில்லை, நிலைமை இருந்ததை விட மோசமாகிவிட்டது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே கேட்கிறார்கள், யா அல்லாஹ், துஆ செய்தோம், இருந்ததை விட நிலைமை மோசமாகிவிட்டது. அல்லாஹ் அறிவித்தார், இந்த சபையிலே ஒருவன் இருக்கிறான், பல நாட்கள் எனக்கு மாறு செய்து கொண்டே இருக்கிறான், அவனின் காரணமாகத்தான் இந்த மலையே துண்டிக்கப்பட்டிருக்கிறது. அவன் இந்த சபையிலிருந்து எழுந்து சென்றால்தான் மழை பொழியும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த செய்தியை சபையிலே சொன்ன பொழுது அந்த பாவி அந்த சபையிலே இருக்கிறார். அவர் உள்ளத்தினால் அல்லாஹ்விடத்திலே சொல்லுகிறார், அவர் நினைக்கிறார், நான் எழுந்து போகவில்லை என்றால் இந்த மக்கள் எல்லாம் மழை இல்லாமல் கஷ்டப்படுவார்கள், ஆனால் நான் எழுந்து போனால் எல்லோருக்கும் முன்னால் நான் அம்பலமாகிவிடுவேன். உள்ளத்தினால் அல்லாஹ்விடத்திலே அவர் கதைக்கிறார், யா அல்லாஹ், இதுவரையும் என்னை மறைத்த ரப்பே, என்னை மறைத்து மன்னித்து விடு, இனி நான் தவறு செய்ய மாட்டேன். சிறிது நேரம் கழிகிறது, மேக கூட்டங்கள் வந்தது, மழை பொழிய ஆரம்பித்தது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள், யா அல்லாஹ், அந்த மனிதன் எழுந்து போகவில்லை, ஆனால் மழை பொழிகிறதே. அல்லாஹு தஆலா அறிவித்தான், எவனுக்காக வேண்டி மழையை நிறுத்தி இருந்தேனோ இப்பொழுது அவனுக்காக வேண்டித்தான் மழை பொழிகிறது என்று அறிவித்தான். அவன் உண்மையாக என்னிடத்திலே தௌபா செய்து விட்டான். அந்த அறிவிப்பிலே இப்னு குதாமா ஹம்பலி ரஹிமஹுல்லாஹ் எழுதுகிறார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்டார்களாம், யா அல்லாஹ், அந்த மனிதர் எனக்கு கொஞ்சம் காட்டித் தர முடியுமா? அல்லாஹு தஆலா கேட்டானாம், மூசா, இவ்வளவு காலம் அவன் தவறு செய்து கொண்டிருக்கும் பொழுதே நான் அவனை மறைத்து வைத்திருந்தேன், அவன் தௌபா செய்ததன் பின்னாலா நான் உங்களுக்கு அவனை காட்டித் தருவேன். கோல் சொல்லுவதை நானே ஹராமாக்கிவிட்டு எனக்கே கோல் சொல்லலாமா? அல்லாஹ்வுடைய தன்மை சத்தார் என்பது, மறைப்பது என்பது. நாம் ஒவ்வொருவரும் யோசிக்க வேண்டும், எங்களுடைய எத்தனை பிழைகளை, தவறுகளை, பாவங்களை நாம் இரவிலும் இருட்டிலும் அறிமுகம் இல்லாத இடங்களிலும் தனிமையிலும் செய்த பாவங்களை ஒவ்வொருவரிலும் அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறான் என்பது அவரவர்களுக்கு தெரியும். எத்தனையோ பேருக்கு சொல்லலாம், அல்லாஹ் சத்தார் என்பதற்கு, அல்லாஹ் மறைக்கக்கூடியவன் என்பதற்கு எனக்கு குர்ஆன் ஹதீஸுடைய ஆதாரம் தேவையில்லை, என்னுடைய வாழ்க்கை எனக்கு போதும். எத்தனை விடயங்களை அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறான், நான் ஏன் இன்னும் ஒருவருடைய குறையை அம்பலப்படுத்த வேண்டும்? ஒருவன் செய்த தவறை யாராவது ஒருவன் கேவலமாக பேசினால் திர்மிதியிலே ஹதீஸ் வருகிறது, மன் ஐயர அஹாஹு பிதம்பின், ஒருவன் செய்த தவறை, ஒருவன் செய்த பிழையை இன்னும் ஒருவர் வேறொரு இடத்திலே அல்லது அவருக்கு முன்னாலே அவர் தலை குனியக்கூடிய வடிவத்தில் அவருடைய பாவத்தை பேசுகிறார். இவன் என்ன தவறு செய்தவன், நீ இப்படியெல்லாம் பாவம் செய்தவன் தானே, உனக்கு இதை பற்றி பேசுவதற்கு என்ன அருகதை இருக்கிறது, இன்னின்ன பாவங்களை எல்லாம் செய்தவன் தான் நீ என்று ஒருவன் செய்த பாவத்தை குத்தி காட்டி பேசினால் ஹதீஸிலே வருகிறதே, அந்த பாவத்தை இவன் செய்யாமல் மரணிக்க மாட்டான், அவனுக்குரிய தண்டனை அது.